இன்னைக்கு நம்ம சமையல்ல கதம்ப குழம்பு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான காய்கறிகள், அதாவது இந்த மாதிரி பொரியலுக்கு அரிகிற மாதிரி இந்த காய்கறிகள் அரிஞ்சிக்கலாம். உங்க என்னென்ன காய்கறிகள் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம். இப்போ அவரைக்காய் சேர்த்துருக்கோம். இதில் புடலங்காய், நம்ம வெயில் காலமாக இருக்கிறனால தண்ணி காய்களாக சேர்த்துக்கலாம். புடலங்காய் சேர்த்துருக்கோம். இப்போ வெள்ளை பூசணிக்காய், கத்திரிக்காய் இருக்குது. இதை நம்ம தாளிக்கும் போது தாளிச்சிடலாம், ஏன்னா அது ரொம்ப குறைவாக வெந்துடும். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா இலைகள், அதாவது ஒரு பத்து பதினஞ்சு இலை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இந்த காய்கறி வேகிறதுக்கான சா உப்பு சேர்த்துருக்கோம், கல் உப்பு. இன்னும் இந்த காய்கறிக்கு தேவையான கல் உப்பு மட்டும் இப்போ சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். கதம்ப குழம்பு வந்து நீங்கள் எல்லாமே பார்த்துட்டே இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் கூட மாறாமல் செய்யும் போது தான் அந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை விசில் விட்டுறலாம். ஒரு விசில் விட்டால் போதும். கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் ஊற வச்சிருக்கோம். அதாவது கடலைப்பருப்பு துவரம் பருப்பும் ஒரே அளவு, எந்த அளவு போடுறீங்களோ இருபத்தஞ்சு கிராம் ஐம்பது கிராம் உங்கள் விருப்பம். இது ரெண்டு பருப்பும் நல்லா ஊறி இருக்கு. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அளவு உளுந்தம் பருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். பருப்புக்கு தேவையான சால்ட்டு நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இதை நம்ம இப்போ கொர கொரப்பாக அரைச்சி விட்டு வந்துடலாம். இப்போ இந்த பதத்துக்கு நீங்கள் கொர கொரன்னு அரைச்சா போதும். இப்போ இதை அரைச்சாச்சு, அப்படியே இருக்கட்டும். இப்போ சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சீரகம், ஒரு இலை சேர்த்துக்கோங்க, பிரிஞ்சி இலை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இதை ஒன்று ரெண்டாக நீங்கள் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கதம்ப குழம்பு நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்தாச்சு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கோங்க. கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்துலேயுமே உப்பு சேர்த்து தான் வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா அந்த பருப்பு, மூணு பருப்பு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம். துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு மூணு ஒரே அளவா, அதாவது இருபத்தஞ்சு கிராம்னா மூணுமே இருபத்தஞ்சு கிராம் தான். இப்போ இதை நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டலாம். இது நல்லா வேகணும். இதோட சேர்த்து இப்போ நம்ம கத்திரிக்காவும் சேர்த்தலாம். காய்கறிகள்லாம் உங்கள் விருப்பம்தான். இப்போ இது எல்லாமே நல்லா வேகட்டும். நம்ம மூடி போட்டலாம். இந்த பருப்பு அரைச்ச தண்ணி இதில் இருக்கு, ஊற்றிடலாம். இது எல்லாமே நல்லா வேகட்டும். வெந்தோடனே நம்ம பார்க்கலாம். இது இப்போ மூடி போட்டலாம். இப்போ இது நல்லா வெந்திருக்கு. நல்லா வேகும்போது இதோட வாசம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த அரைச்சி விட்ட பருப்பு, கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான சாம்பார் பொடி நம்ம நுணுக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பொடியும் இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுலாம்.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா, அந்த காய்கறிகளை இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதில் காயெல்லாம் நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதோட இதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் சேர்ந்து கலந்துடலாம். இது வந்து தண்ணியாக இருந்தால் அந்த குழம்பு நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம அப்படியே மூடி போட்டுடலாம். இப்போ நம்ம இதை மூடி போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கலவை குழம்புக்கு, கதம்ப குழம்புக்கு தேவையான புளி ஊற்றிடலாம். இப்போ கதம்ப குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் போட்ட எல்லாமே பார்த்தீங்க. இதே மெத்தடில் ஒன்று கூட விடாமல் இதே மசாலா அரைச்சி இதே பொடி நுணுக்கி மெத்தடில் நீங்கள் செய்யும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ சூப்பரான கதம்ப குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சத்தான சூப்பரான கதம்ப குழம்பு ரெடி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.